படப்பிடிப்பு தளத்தில் அஜித்தை சந்தித்த போது கீர்த்தி சுரேஷ் கூறிய விடயமாம். நிச்சயதார்த்தத்துடன் நின்று போன பிரபல நடிகரின் திருமணம். என்னை ஏமாற்றிய நாசில் விஜயன் கல்யாணம் செய்துட்டாரு, அவருடைய மனைவி பரபரப்பு தகவல். கியூட்டான நடிகை ஜெனிலியாவின் சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? நடிகை கீர்த்தி சுரேஷ் ஆரம்பத்தில் ஒரு நடிகரின் படத்தில் கமிட் ஆகி காதல் காட்சி நடிப்பது நடனம் ஆடிவிட்டு சென்ற நடிகையாகவே இருந்து வந்தார். ஆனால் இப்பொழுது அப்படி இல்லை. தனது கதாபாத்திரத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்த படங்களையே தேர்வு செய்து அவர் நடித்து வருகின்றார். அப்படி கீர்த்தி சுரேஷ் நடிப்பில் விரைவில் வர இருக்கின்ற படம் தான் ரகு தாத்தா. இந்த படத்திற்கான ப்ரோமோ. நடிகை கீர்த்தி சுரேஷ் ஆரம்பத்தில் ஒரு நடிகரின் படத்தில் கமிட் ஆகி காதல் காட்சி நடிப்பது நடனம் ஆடிவிட்டு சென்ற நடிகையாகவே இருந்து வந்தார். ஆனால் இப்பொழுது அப்படி இல்லை. தனது கதாபாத்திரத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்த படங்களையே தேர்வு செய்து அவர் நடித்து வருகின்றார். அப்படி கீர்த்தி சுரேஷ் நடிப்பில் விரைவில் வர இருக்கின்ற படம் தான் ரகு தாத்தா. இந்த படத்திற்கான ப்ரமோஷன் வேலைகளும் படக்குழு பிஸியாக செய்து வருகின்றனர். அப்படி படத்தின் ஒரு ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் நடிகை கீர்த்தி சுரேஷ் அஜித் குறித்து பேசியுள்ளார். பணிபுரிவேன் என்று நடிகை கூறியுள்ளார். மலையாள சினிமாவில் வில்லன் குணசித்திர நடிகர் என கலக்கியவர் தான் நடிகர் சைன் டாம் சாக்கோ. அந்த மொழிகளில் நிறைய படங்கள் நடித்தவர் தமிழில் விஜயின் பீட்ஸ் படத்தில் நடித்திருந்தார். மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் இப்படத்தில் நடித்த தனக்கு சிறிய கேரக்டர் கொடுத்திருந்ததால் அந்த படம் குறித்து அதில் கதாநாயகனாக நடித்த விஜய் குறித்தும் கிண்டலாக கருத்துக்களை வெளியிட்டிருந்து அதற்கு மன்னிப்பையும் கேட்டிருந்தார். அதன் பின் தசரா மற்றும் ஜிகிர்தண்டா WX ஆகிய படங்களில் வில்லனாக நடித்து கவனம் பெற்றார். கடந்த வருட இறுதியில் இவருக்கு தனுஜா என்கின்ற மாடல் அழகிக்கும் திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. நீண்ட வருடங்களாக நண்பர்களாக இருந்து வந்த இவர்கள் காதலர்களாக மாறி திருமணம் செய்ய முடிவு செய்தார்கள். அண்மையில் ஒரு பேட்டியில் சைன் டாம் சாக்கோ பேசும் பொழுது தான் இப்பொழுது சிங்கிளாக இருப்பதாக கூறியது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. தற்போது மீண்டும் டேட்டிங் ஆப் பக்கம் கவனத்தை திருப்பி பெண் தேடும் வேட்டையில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. விஜய் டிவி நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமானவர்கள் பலர் உள்ளார்கள். அது இது எது கலக்கப்போவது யாரு, சிரிச்சா போச்சு என்ற நிகழ்ச்சிகளில் காமெடி செய்து கலக்கியவர் தான் நாசில் விஜயன். பெரும்பாலும் பெண் வேடம் போட்டு மிகவும் நேர்த்தியாக நடித்திருப்பார். அவ்வப்போது நிறைய சர்ச்சைகளிலும் சிக்கி அதனால் பிரச்சனைகளையும் சந்தித்து வருகின்றார். ரியாலிட்டி ஷோக்களை தாண்டி வேறொரு டிவியில் ஒளிபரப்பாகிய வெற்றி நடை போட்ட வள்ளி திருமணம் என்ற தொடரில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். நாசில் விஜயனுக்கு கடந்த ஆண்டு செப்டம்பர் 3ஆம் தேதி கிழக்கு கடற்கரை சாலையில் திருமணம் நடந்தது. இந்த நிலையில் விஜயனும் மரியாவும் ஒரு யூடியூப் சேனலுக்கு போட்டி அளித்துள்ளனர். அதில் மரியா பேசும் பொழுது, இவர் என்னை ஏமாற்றித்தான் திருமணம் செய்து கொண்டார். திருமணத்தின் போது இவருடைய வயது சொல்லவே இல்லை. ஆனால் இவருக்கு இப்போ அங்கிள் வயது இருக்கும். என்னை பெண் பார்க்க வந்த போது கூட இவர் தலை மீசை எல்லாம் வெள்ளையாக இருந்தது.
திருமணத்திற்கு பின்பு இவரது சாயம் வெளுத்தது, தலை பூரா வெள்ளை முடிதான் என்று தனது கணவர் குறித்து நகைச்சுவையாக கூறியிருக்கின்றார். தமிழ் சினிமாவில் பாய்ஸ் படத்தின் மூலம் நாயகியாக அறிமுகமான நடிகை தான் ஜெனலியா. அப்படம் அவருக்கு நல்ல ரீச் கொடுத்து தமிழை தாண்டி தெலுங்கு மற்றும் ஹிந்தி மொழிகளிலும் நிறைய வெற்றி படங்களை நடித்து வந்தார். தமிழில் ஜெனலியா நடித்த ஹிட் படங்கள் என்றால் சந்தோஷ் சுப்பிரமணியன், சச்சின், உத்தமபுத்திரன், வேலாயுதம் போன்ற படங்களில் நடித்த மக்கள் மனதை வென்றார். இதனிடையே பாலிவுட் நடிகர் ரித்ரேஷ் தேஷ்முக்கை கடந்த 2012ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு ரியான் மற்றும் ரஹில் என்ற இரு மகன்கள் உள்ளனர். தற்போது அவருக்கு 37 வயதாகி இருக்கின்ற நிலையில் அவருடைய கணவர் ரித்ரேஷ் கியூட்டான வாழ்த்து தெரிவித்திருந்தார். அதே போன்று பிரபலங்கள் மற்றும் ரசிகர்களும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் தான் நடிகை ஜெனலியாவின் சொத்து மதிப்பு குறித்து ஒரு தகவல் வலம் வருகின்றது. பல மொழிகளில் படங்கள் நடித்து இப்பொழுது மக்களால் கொண்டாடப்படும் நடிகை ஜெனலியாவின் சொத்து மதிப்பு ரூபாய் 150 கோடிக்கு மேல் இருக்கும் என்று கூறப்படுகின்றது.